அனைவருக்கும் வணக்கம். உடலில் மச்சங்கள் தோன்றும் இடங்களின் அடிப்படையில் நம் முன்னோர்கள் பலன்களை சொல்லியிருக்கிறார்கள். இது காலம் காலமாக நடைமுறையில் இருக்கும் சாஸ்திரம். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம், பதவிகள், சொத்து சேர்க்கை, ஆடம்பர வாழ்க்கை என்று வரும்போது அவன் மச்சக்காரன் என்பார்கள். பிறக்கும் போதே உடலில் macham இருக்கும். சிலருக்கு நடுவே தோன்றுவதும் உண்டு. இவை மறையாது என்பதால் அங்க அடையாளமாக குறிப்பிடப்படுகிறது. இந்த மச்சங்கள் சிலருக்கு ஆரம்ப காலத்திலிருந்தே நற்பலன்களை கொடுக்கும். இந்த பலன்கள் ஆண் பெண் என்று தனித்தனியாக வெவ்வேறு யோகங்களை தரவல்லது. அந்த வகையில் பெண்களின் உடலில் இருக்கும் மச்சங்களும் அவைகளின் பலன்களை குறித்தும் தெரிந்து கொள்வோம். பெண்களுக்கு புருவத்தில் macham இருந்தால் அந்த பெண்ணுக்கு மிகவும் நல்ல குணமும் அவள் உயரிய அந்தஸ்தையும் அடைவாள். பெண்களின் காதில் macham இருந்தால் நிச்சயமாக அந்த பெண்ணுக்கு ஆண் வாரிசு, அதாவது ஆண்மகன் பிறப்பான். பெண்ணுக்கு நெற்றியில் macham இருந்தால் அந்த பெண் நல்ல புகழை பெறுவாள். தீட்சை பெற்று நல்ல கீர்த்தியுடன் சிறந்து விளங்குவாள். மூக்கில் macham இருந்தால் அந்த பெண் சகல சவால்களிலும் வெற்றி பெறுவாள். பெண்ணின் உதட்டில் macham இருந்தால் அந்த பெண் சாந்த குணம் கொண்டவளாய் இருப்பாள். உயரிய அந்தஸ்து அவளுக்கு கிடைக்கும். சரஸ்வதி கடாட்சம் அந்த பெண்ணை தேடி வரும். கழுத்தில் macham இருந்தால் அந்த பெண்ணின் சன்னதி நன்கு விருத்தியடையும். மார்பில் macham இருந்தால் சகல சம்பத்துகளும் தாம்பத்திய சுகம் ஆகியவை பெற்று சிறந்து விளங்குவாள். நாக்கில் macham இருந்தால் அந்த பெண் நிறைய பொய் சொல்வாள். தாடையில் macham இருந்தால் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவாள் அந்த பெண். முதுகில் macham இருந்தால் அதிர்ஷ்டக்காரியாக திகழ்வாள். தொப்புளில் macham இருந்தால் சன்னதி விருத்தி உண்டாகும். உணவுக்கு பஞ்சமில்லாமல் இருக்கும். வலது தொடையில் macham இருந்தால் அவர்கள் உயர்வாக காணப்படுவார்கள். இடது தொடையில் macham இருந்தால் துரதிர்ஷ்டம் தேடி வரும். வலது முழங்காலில் macham இருந்தால் சதா தீர்த்த யாத்திரை செய்வார்கள். இடது முழங்காலில் macham இருந்தால் இறை நம்பிக்கையற்றவர்களாக இருப்பார்கள். பாதத்தில் macham இருந்தால் ஆச்சார அனுஷ்டானம் உள்ளவளாக இருப்பாள். இந்த வகையில் மச்சங்கள் பெண்களுக்கு பல நல்ல பலன்களை கொடுக்கின்றன. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.